ஃபஸ்ட்டு லைஃப்பில் மக்கள் உனக்கு தெரிஞ்சுக்கோங்க, லைஃப்பில் கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாமே வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டென்ஷன்ன்ற விஷயத்த நம்ம மண்டையில் ஏற்றிக்கக்கூடாது, நம்ம உடல்லையும் ஏற்றிக்கக்கூடாது. ஏன்னா அதிகமாக டென்ஷன் ஆரம்பித்தாலே லைஃப்பில் எல்லாமே தோற்றுருவோம், தோற்றுருவோம்.
முடிஞ்சது.
எது நம்ம அதிகமாக ப்ரெஷர் ஏற்றிக்கிறோமோ, எதுவுமே எல்லாமே ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம கற்று பேச ஆரம்பிச்சனால அங்கே அன்ஃபிட்டு. நிதானத்தை கடைப்பிடிக்கணும். கோவப்படலாம், எங்கே படுறோமோ. ஏன்னா கோவன்ற வார்த்தையே வேஸ்ட்டுமா என்ன கேட்டால். எதுக்கு கோவப்படணும்? கோவப்படுற மாதிரி ஆப்போசிட் ஆள் கோவப்படுறான்னா அவனை கத்தி பேசுறான், திருப்பி நீ அவனை பேசுறான், நீ ஏன் அவன் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிற? இதுதான் நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, நம்ம கோவப்படணும், டென்ஷன் ஆகணும், வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கணும். ஐயோ அவ வந்துடுவா, ஐயோ பேசிடுவா, ஐயோ திட்டிடுவா, நம்ம டைமுக்கு போகணும், டைமுக்கு செய்யணும், நம்மளை சந்தேகப்படுவா, இது செய்யாத அதை செய்ய, இது எல்லாமே பண்ணுறது யார்? நம்ம தான் பண்ணுறோம். இங்கே ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட பாஸ்வேர்டு எவ்வளோ பேருக்கு யாருக்கு தெரியுது? தெரிய மாட்டேங்குது. ஒய்ஃபோட பாஸ்வேர்டு ஹஸ்பண்டுக்கு தெரியல, ஹஸ்பண்டோட பாஸ்வேர்டு ஒய்ஃபுக்கு தெரியல, ஒய்ஃபோட ஏடிஎம் கார்டு புருஷனுக்கு தெரியல, புருஷனோட ஏடிஎம் கார்டு ஒய்ஃபுக்கு தெரியல. இல்லை ஏன் இன்க்ளூடிங் கூகுள் பே நம் பாஸ்வேர்டே தெரியல. ஸோ ஏன்னா எல்லாமே அவங்களோட பர்சனல்னு ஒன்று லைஃப்பில் இருக்குது.